வணக்கம், நான் உங்கள் சமூக விழிகள் நிர்வாக இயக்குனர் ஜோயல் பேசுகிறேன். பறையர் உறவுகளே, தொடர்ச்சியாக தமிழகத்தில் நமக்கு நடக்கக்கூடிய, நம் சமூகத்துக்கு நடக்கக்கூடிய பாதிப்புகள் வந்து சொல்லி முடியாதது, கணக்கில் அடங்காது. தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்பு விழாவில் உறுதி உறுதிமொழி எடுக்கும்போது சொன்னார், இது சமூக நீதி அரசு, எளியோர்களுக்கான அரசு, எனது கட்சியை சார்ந்தவர்களே இந்த ஒடுக்கப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக அல்லது சட்டவிரோதமாக கட்சி விதிகளை மீறி செயல்பட்டால் ஆட்சி அதிகாரத்திலிருந்து உடனடியாக நீக்குவேன்னு சொல்லியெல்லாம் அந்த உறுதிமொழியப்போ பேசினார். அதில் ஒன்று கூட அவர் கடைபிடிக்கப்படலை. இப்போ இந்த நிமிஷம் வர காற்றுல பறக்க விட்டுட்டார். நம்ம எல்லாரும் ஒன்று யோசிக்கணும். முத்துவேல் கருணாநிதி அவர்களுடைய தந்தை ஒரு டைலாக்கை சொல்லிட்டு செத்தார். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழர்களே தமிழர்களே, நான் செத்தால் கூட என்னை கடலில் தூக்கி போடுங்கள், நான் கட்டுமரமாகத்தான் மிதப்பேன், கவிழ்ந்து விட மாட்டேன். கிராமப்புறங்களில் ஒரு கதை சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? செத்தும் கெடுத்தான் சீதாக்காதின்னு. அந்த கதை மாதிரி தான். வாழ்கிறப்பத்தான் நம்மளை சாவடிச்சார்னா, சாகிறதுக்கு முந்தி ஒரு டைலாக்கை சொல்லி நான் நல்லா வந்து என்னை நம்புங்க, என் குடும்பத்தை நம்புங்க, என் வாரிசுகளை நம்புங்கன்ற மாதிரி சொல்லி வச்சுட்டு போய் சேர்ந்துட்டார். நம்மளும் அவர் பேச்சை நம்பி அவர் வாரிசுக்கு ஓட்டு போட்டு உட்கார வச்சா அவங்க அப்பாவோட டபுள் மடங்காக நம்மளை செஞ்சு விட்டு போயிட்டார். இப்போ வர சிக்கிக்கிட்டு சீரழி அந்த குடும்பத்தோட வேங்க வயலில் ஆரம்பித்தது போயிட்டே இருக்கு. சிந்து பார்த்து கதை மாதிரி எந்த வருஷம் முடிய போகுதோ நமக்கும் தெரியலை. இவங்க ஆட்சி முடியும் போது தான் நமக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒன்று கூட கடைபிடிக்கலை, காற்றுல பறக்க விட்டு. எத்தனை வன்முறைகள், சாதிய வன்முறைகள், ஒடுக்குமுறைகள். கோயிலுக்குள்ளே சாமி கும்பிட போனால் இவர் கட்சியை சேர்ந்த எம்எல்ஏ எம்பி தான் அடித்தாங்க. காவல்துறை நம்மளை ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்குது. காவல்துறை தமிழக முதல்வர் நேரடி கட்டுப்பாட்டில் உள்ளது தானே. அப்போ தமிழக முதல்வர் உத்தரவு போடாமல் அந்த காவல்துறை எப்படி நம்மளா தாக்கும், நமக்கு எதிராக அப்படி செயல்படும்? சரி, மேல்பாதி கிராமத்தில் கோவிலுக்குள்ளே நுழைய விடாமல் தடுத்தாங்களே, தமிழக முதல்வர் நான் வர்றேயா, நான் வந்து பட்டியல் சமூக மக்களை புரட்சிகரமாக அந்த கோயிலுக்குள்ள பெரியாருடைய கொள்கையை நெஞ்சில் ஏற்று கோயிலுக்குள்ளே கூப்பிட்டு போய் வழிபடுற உரிமையை மீட்டு நான் அவங்கள சாமி கும்பிட வச்சு வெளியே கொண்டு வரேன்னு போயிருக்கணுமா போகக்கூடாதா? நீங்கள் செய்யலையே. இது மாதிரி எத்தனை நிறைய கோவில்களுக்குள்ள இந்த பட்டியலின மக்கள் போய் சாமி கும்பிட முடியலை, கோயிலுக்கு வெளியில் கோயிலை ஒட்டி பொங்கல் வைக்க முடியலை, முளைப்பாரி ஊர்வலம் கொண்டு போக முடியலை, ஐயா திருமண சடங்கு ஊர்வலம் போக முடியலையா உங்கள் ஆட்சியில். விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி வட்டம் வேலனூரணி கிராமத்தில் சடங்கு ஊர்வலம் போனதுக்கு இந்த பட்டியலின பறையர் சமூக மக்கள் அடித்து தாக்கப்பட்டாங்க, கல்லை கொண்டு எரியப்பட்டாங்க. திருச்சுழி காவல் நிலையத்தில் இது சம்பந்தமாக வழக்கும் பதிவாயிருக்கு. மிரட்டிய உங்கள் தொகுதி அமைச்சர் உட்பட உங்கள் கட்சி நிர்வாகிகள் உட்பட என் சமூக மக்கள் அங்கே கம்மின்றதால மிரட்டி அந்த வழக்கை வாபஸ் வாங்க வச்சிங்க. இது மாதிரி தான் தமிழகம் முழுக்க பல்வேறு வழக்குகள் பாதிப்பு உண்மையாக இருந்தாலும் இந்த எங்கள் சமூகத்தில் சில தலைவர்களை நீங்கள் தூக்கியிருந்தா இப்படி வச்சுக்கிட்டீங்களா பின்னாடி அவரை வச்சு சரி கட்டிக்கிறீங்க. அவர் என்ன சொல்லிடுறாரு, உங்களை காப்பாற்றுறதுக்காகவும் அவர் சார்ந்து இருக்கக்கூடிய அந்த கட்சி மானம் போயிடக்கூடாதுன்றதுக்காகவும் என் சிங்கங்களே, என் உயிரின் மேலான தம்பிகளே, அமைதி காருங்கள், சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஒருபோதும் நம்மளால் ஏற்பட்டுவிடக்கூடாது. தமிழக முதல்வர் அவர்கள் மானத்தை நாம் கட்டி காக்க வேண்டும். நம்ம சார்ந்திருக்கக்கூடிய கட்சியை நம்மளை அசிங்கப்படுத்திடக்கூடாது. நம்ம அவங்களுக்கு பாதுகாப்பு அரணா இருக்கணும். என் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு பறையர் சமூக மக்களை அமைதிகாருங்கள், பட்டியலின மக்களை அமைதிகாருங்கள்னு அமைக்கி விட்டுறாரு. இந்த முட்டா பயலுக கிறுக்கு பயலுகெல்லாம், டேய் எங்கள் அண்ணன் சொல்லிவிட்டாரு, எவனாவது வீதிக்கு வந்த வீடு புகுந்து உன்னை தூக்கி போட்டு மிதிப்போம். என் தமிழர் எழுச்சி தமிழர் சொன்னதுக்கப்புறம் எவனாவது ம் கொன்று விடுவோம் அப்படிங்கிறேன். முட்டா பயல்களா, எதுக்கு சொல்கிறோம் ஏன் சொல்கிறோம்னு புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பேச மாட்டீங்களாடா? அது சரி, சோத்தை திண்டா உங்களுக்கு ஒரு வாசம் இருக்குது, நீங்கள் அதை திங்கிறது இல்லை. இல்லை தமிழ்நாட்டில் என்ன நடக்குது, எங்களை மாதிரி போராளிகள் எதுக்காக நாங்கள் குரல் கொடுக்குறோம், ஏன் இன்னைக்கு உள்ள இளைஞர்கள் வீறு கொண்டு வெளியே வர்றான், எதையும் சிந்திக்கிறது இல்லை. அப்படித்தான் இருக்கீங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு பின்னாடி நான் சொல்கிற அந்த ஒரு தலைவர் தான் கிடையாது, நிறைய என் சமூகத்தில் இருக்கிற தலைவர் பூராமே, தலைமை பண்புல இருக்கிறவங்க பூராமே இப்படித்தான் இருக்கீங்க. எதுக்கு இருக்கீங்கன்னு ஒன்றும் புரியலை. ஆனால் இந்த சமூகத்துக்காகத்தான் என் உயிரையும் கொடுப்பேன், நான் எதையும் சந்திப்பேன், சிறைவாசம் எங்களுக்கு புதிதல்லன்னு சொல்லிப்படுறீங்க. சரி, வேங்க வயலுக்கு போகிறதுக்கு யார்கிட்டையும் கையில் காசு இல்லையா? ஐயா, என்கிட்ட காசு இல்லையா, நான் ஒத்துக்கிறேன். நான் ஒரு போராளி, பொழைக்க தெரியாதவன், இந்த சமூகத்துக்கு உண்மையாக ஓடணும்னு கை காசை போட்டு ஓடிட்டு கிடக்கிறேன். நான் ஃபண்டிங் வாங்குகிற நிறுவனமும் கிடையாது. அதனால் ஏதோ எனக்கு ரோசம் இருக்குன்னு நான் ஓடிடுறேன். ஒரு கட்சி இயக்க தலைவர்கள்கிட்ட காசு இல்லை, என்கிட்ட வசதி இல்லை, என்கிட்ட கார் இல்லைன்னு சொல்லுங்கள், எல்லாமே இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய மேல்பாதிக்கு நீங்கள் போகலை, வேங்கவயலுக்கு போகலை, மதுரை மாவட்டத்தை சுற்றி சுற்றி தூக்கி போட்டு மிதிக்கிறேன். உள்ளே இருக்கிறவனே அந்த ஊருக்குள்ளே போக முடியலையா. ஆளுங்கட்சி கூட்டணி கட்சியில் இருக்கிறவனும் சரி, என் சமூகத்துக்குன்னு உழைக்கிறேன்னு சொல்லக்கூடிய மற்றவங்களும் சரி, ம் போக முடியலை, அதை பற்றி பேச முடியலை. பிறகு என்ன மாணவ கூட நீங்கள்லாம் கட்சி இயக்கம் நடத்துகிறீங்க, எதுக்கு நடத்துகிறீங்க? போதுமாப்பா, நாங்கள் நம்பினது பூரா போதும். நீங்கள் சொல்கிறத பூரா கேட்டு நீங்கள் சொல்கிறதுக்கெல்லாம் கட்டுப்பட்டு எங்களை காப்பாற்றிடுவீங்க, எங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறந்துடும், நாங்கள் எப்படியும் அடுத்தவன்ட்டு அடி வாங்காமல் பொழைச்சிருவோம், பாதுகாப்பாக இருப்போம்னு உங்கள் பின்னாடி அலைஞ்ச பாரு எங்கள் புத்திய. நல்ல வேளை என் செருப்பு வாசலில் கிடக்கு, இல்லைன்னா என் தலைக்கு தான் வலிக்கும். அடிச்சுக்கிட்டு சாகணும்டா முட்டா பேருங்களா. நீங்கள்லாம் எவனுக்கு கட்சி இயக்கம் நடத்துறீங்கன்னு தெரிய மாட்டேங்குது. மேல்மட்டத்தை காப்பாற்றுறது அவன்கிட்ட அந்த அப்படின்னு தான், ஐயா என்னத்தையாவது போடுங்க ஐயா, கூட்டணியிலேருந்து கலட்டி விட்டுறாதுங்க ஐயா, பிச்சை போடுங்க சாமி அப்படின்றதுக்கு கட்சி நடத்துறீங்கன்னா தூக்கி போட்டு மிதி பண்ணு எவனாக இருந்தாலும். என் சமூக இளைஞர்கள் இன்னைக்கு படித்து பட்டாதாரி ஆகிட்டான், கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டான், தெளிவாயிட்டான், குறிப்பாக ரொம்ப தெளிவாயிட்டான். ஒழுக்கமாக நீங்களாக ஓடி போயிருங்க. சமூகத்தில் பிறந்துட்டீங்க, எதை கொஞ்ச நாள் எங்களுக்கு நாங்கள் நம்பினதுனால தலைவராக இருந்து புட்டீங்க, அந்த மதிப்பில் சொல்கிறோம், நீங்களாக மூட்டையை கட்டிக்கிட்டு ஓடி போயிருங்க. வழக்கம் போல் இதுலேயும் நம்ம அப்படி கார் போட்டு இறங்கி நீதி வேண்டும், ஐயையோ நியாயம் வேண்டும், என் சமூகம் பாதிக்கப்பட்டுருச்சு, இந்த சமூக நீதி ஆட்சி எனக்கு துரோகம் பண்ணிருச்சுன்னு தான் இப்படியே ஒரு பத்து பையன் கொடியை பிடிச்சிக்கிட்டு சம்பவம் நடந்தது பல்லாவரத்தில். இவங்க எங்கே கத்துவாங்க தெரியுங்களா? தூத்துக்குடி கடைசியிலையும் திருநெல்வேலி கடைசியிலையும் மதுரையில் ஒரு ஓரஞ்சாரத்தில் முக்குலையும் முடங்கிலையும் கத்துவாங்க. கேட்டால் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம், எப்படி இப்படித்தான் கத்துவாங்க. இவங்க வீரம் பூராமே முட்டுச்சந்துக்குள்ளேயும் மூளை வீட்டுக்குள்ளேயும் தான் இருக்கும். ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு வந்துடுவாங்க. நல்லா கவனிக்கணும் என் உறவுகள், நல்லா கவனிக்கணும். சிவகங்கையில் ஒரு மாவட்ட செயலாளராக மாவட்ட பொறுப்பாளருடைய பொண்டாட்டி தலைவர் வாழ்க தலைவர் வாழ்கன்னு கொடியேற்ற தன்னைக்கு அது மகன் அவங்க அப்பன் கூட சேர்ந்து போய் கோச மூட்டை குத்ததுக்கு சப்பு சப்புன்னு வெளுத்துச்சா. பெத்த தாய் எனக்கு நீ வாழ்க சொல்ல மாட்டேங்கிற, கண்டவனுக்கெல்லாம் நான் சொல்லுவேன்னு வெளுத்துச்சா. அந்த வீடியோ வைரல் ஆச்சா? அது மாதிரி தான் இன்னும் நான் உங்களை மிதிப்பேன். இந்த சமூகத்தில் பிறந்த வீரப்பறையர்கள் எவ்வளவோ பேர் இருக்கும். சோத்தை உப்பு போட்டு திங்கிறோம். வெக்கம், மானம், சூடு, சொரண, ரோசம், இது அஞ்சுக்கும் சொந்தக்காரன் நம்ம. இனி எந்த அரசியல்வாதியும் நம்பாத, எந்த தலைவனும் தேவையில்லை, எந்த தொண்டனும் தேவையில்லை. உனக்கு நீயே தலைவன், உனக்கு நீயே தொண்டன், உனக்கு நீயே அரசியல்வாதி. துணிஞ்சு வா வா, நாங்கள் இருக்கிறோம். சட்டப்படி வழிகாட்டுறதுக்கு நாங்கள் இருக்கிறோம். நம்மளை அடிக்கிறவனுக்கும் ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்குறவனுக்கும் வளைகின்ற இந்த பாழா போன சட்டம் உனக்கும் எனக்கும் வளையாதா? வளைப்போம், வளைய வைப்போம். அதுக்கு நீயும் நானும் அரசியலை தாண்டி சமுதாய ரீதியாக ஒன்றா ஆனால் மட்டுமே முடியும். அதை முத புரிஞ்சுக்க. இன்னமும் நீ கட்சிகளையும் இயக்கங்களையும் நம்பி கொடியை பிடிச்சிக்கிட்டு குடும்பத்தை தேடாமல் உன்னை நீயே அழிச்சுக்கிட்டு உரிமையான உணர்வான போராளி எல்லாம் சோத்துக்கு வழி இல்லாமல் குடும்பத்தை தொலைச்சி இன்னும் அந்த உணர்வோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி உணர்வான போராளிகள்லாம் இனி அரசியலை தாண்டி வா. அரசியல் வேண்டாம் நமக்கு. உனக்கும் எனக்குமான கோபம் எப்படி? உனக்கும் எனக்குமான கோபம் நம்ம நாமே வெளிப்படுத்திக்கிடுவோம். ஒன்றை ஒருத்தன் வைக்கிறான் அல்லது என்ன ஒருத்தன் வைக்கிறான்னா திருப்பி வைவோம். இல்லை ஒன்னையோ என்னையோ ஒருத்தன் அடிக்கிறான்னா நம்மளை திருப்பி அடிப்போம். வன்முறைக்கு வன்முறை தீர்வு ஆகாது அப்படின்றது பழமொழி. ஆனால் இப்போ போகிற காலத்தில் வன்முறைக்கு வன்முறை மட்டுமே தீர்வு. அதுவும் குறிப்பாக இந்த பறையர் சமூகத்துக்கு தீர்வு. எல்லாருமே சுதாரிச்சு போயிட்டான், எல்லாருமே சுதாரிச்சு போயிட்டான். நீயும் நானும் தான் இன்னும் அந்த வரலாறு பேசிக்கிட்டு காலத்தை வீணடிச்சுக்கிட்டு ஏதோ ஒரு பொய் பிம்பத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். வேலை வாய்ப்பு, கல்வி, இடஒதுக்கீடு, பொருளாதாரம் எல்லாத்துலையும் நம்ம நஞ்சு போய் கிடக்கும். நம்மளை நசுக்கிட்டானுங்க. கொஞ்சம் நஞ்சம் குரல் கொடுக்கறதுனால ஏதோ பயந்துக்கிட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கான். இந்த தீண்டாமை வன்கொடுமை சிறப்பு திருத்த சட்டத்தை தமிழகம் முழுக்க கடைபிடிக்க சொல்லி ஒவ்வொரு மனித உரிமை போராளியும் உறக்க சொல்லிக்கிட்டே இருந்தோம். நாங்கள் அதிகாரிகள் மட்டத்தில் இந்த சட்டம் ஏன் இருக்குது, அதை ஏன் நீ கடைபிடிக்க மாட்டேங்கிற, உனக்கு என்ன பிரச்சனைன்னு நாங்கள் அழுத்தம் கொடுத்து ஒரு வழக்குலையும் கடைபிடிக்க வைக்கும் பொழுது இந்த அரசியல்வாதி குற்றவாளி மாட்டிட்டான், நமக்கு ஒரு ஆள் பின்னாடி இருந்து ஏதோ எஸ்சிஎஸ்டி ஆக்டு அது இதுன்னு பேசி வழக்கு பதிவு பண்ண வச்சுட்டான், இப்போ நம்ம தலையிட்டு நம்ம கட்சி பேரை சொல்லி பல்கா சம்பாதிக்கலாம்னு உள்ளே இறங்கி விளாண்டுக்கிட்டு இருக்கிற எவன் ஒருத்தன் இனி இந்த பறையர் சமூகத்தினுடைய பாதிப்புகளை கையில் எடுத்து காசு பார்க்கலாம் சம்பாதிக்கலாம்னு உள்ள வர்றையோ ஓட விட்டு நடு சிட்டியில் அல்லது ஊரோட நடு மையத்தில் வச்சு உன்னைய வெட்டுவோம், இல்லை தீயை கொளுத்தி எரிப்போம். எதிரிகள்கிட்ட நாங்களே போய் பேசிக்கிறோம். பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு நீ ஏதாவது செய்ய, நீ செஞ்ச தப்புக்கு தண்டனையை நீ அனுபவிச்சுக்கோ, நேரடியாக என்ன சொல்ல வேறன்னு நாங்களே பேசிக்கிறோம். துரோகிகளை கூண்டோடு அழிப்போம். இது இருபத்தி நாலுல நாங்கள் எடுக்கிற உறுதிமொழி. சண்டைக்காரங்காலில் கூட விழுந்துடலாம், சாட்சிக்காரங்கால ஒருபோதும் நாங்கள் நம்பி பிடிக்க மாட்டோம். பாடமாக வச்சுட்டீங்க. இந்த எங்கள் சமூக தலைவர்கள் பூராமே எங்களுக்கு ஒரு நல்ல பாடம் நடத்தி விட்டீங்க. இனி எவனையும் நாங்கள் நம்ப மாட்டோம். மூட்டை கட்டிட்டு ஓடிடுவோம். உங்களெல்லாம் பார்த்தா முட்டாப்பை மாதிரி தெரியுது உங்களுக்கு.
திமுக அரசு பொறுப்பேற்ற நாள் முதல் இன்றைய தேதி, அதாவது நேற்றைய தேதியில் சென்னை பல்லாவரத்தில் பாதிக்கப்பட்ட பட்டியலின சிறுமி பாதிப்பு வரை ஒட்டுமொத்த சம்பவங்களுக்கும் சமூக விழிகள் மனித உரிமைக்கான நிறுவனம் அரசியலற்று ஒரு தன்னெழுச்சி போராட்டத்தை அறிவிக்கிறது. இதில் அரசியல் ரீதியாக யாரும் வராதீங்க. தயவு செஞ்சு உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன், அரசியல் கட்சியை விளம்பரப்படுத்தணும், சுயலாபம் அடையணுன்ற நோக்கத்தில் யாரும் வராதீங்க. நீ பறையன், உனக்குள்ள அந்த உணர்வு இருக்குது அப்படின்னா வா, உன்னை வரவேற்கிறேன், வணங்கி வரவேற்கிறேன். நமக்கு அரசியல் வேண்டாம். அரசியலை நம்பி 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 நம்ம பல உயிர்களை பலி கொடுத்தது போதும். இதுவரை நம்ம துரோகத்தை சந்தித்தது போதும். இனி நீயாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, பிறந்த நம்ம சமூகத்துக்கு ஏதாவது மனசாட்சிப்படி நேர்மையாக நல்லது செஞ்சுட்டு போவோம். வழக்குகள் பதிவானா பரவாயில்ல, பார்த்துக்கிடுவோம். தொடக்க புள்ளியாக விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முற்றுகை போராட்டத்தை இந்த சமூக விழிகள் நிறுவனம் இதுவரை நடந்த பட்டியல் சமூக பறையரின மக்களுக்கான பாதிப்புகளுக்கெல்லாம் சேர்த்து ஒரு மாபெரும் அடையாள போராட்டமாக முன்னெடுக்கிறது. என் பறையர் சமூக உறவுகள் பெரும் திரளாக கலந்து கொண்டு அந்த ஆர்ப்பாட்டத்தினை சிறப்பித்திட வேண்டுகிறேன். இந்த போராட்டம் தொடக்க புள்ளி தான். தமிழகம் முழுக்க என் உறவுகளோடு என் உரிமைக்கான போராட்டம் தொடரும். எனக்கான சட்டப்படி அந்த போராட்டம் தொடரும்னு நான் நம்புகிறேன். ஒருவேளை என்னையும் என்னை பின்தொடரும் என் சமூக உறவுகளையும் தமிழக அரசோ ஆட்சியாளர்களோ சட்டத்தை கொண்டு ஒடுக்க நினைத்தால் நாங்கள் பொறுப்பில்லை. வன்முறைக்கு தூண்டுறது நீங்கள் தான். அதுக்கும் நாங்கள் அஞ்சு பின்வாங்க போவது இல்லை. அதனால் என் உறவுகள் உங்கள் பேராதரவோட நான் என் பயணத்தை தொடங்குகிறேன். விரைவில் களத்தில் சந்திப்போம். நன்றி. இவன் உங்கள் சமூக விழிகள் நிர்வாக இயக்குனர் ஜோயல்.